வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையே சூரியன் எஃப்எம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, ரிஸ்க் கவர்லாம் வந்து தமிழக அரசு வந்து ஆஹ், ஒரு சில இடத்துல உயர்த்திருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆறு விதமான இடம் வந்து நான் இப்போ மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மனித மிருக மோதல், அதில் அது மாதிரி விபத்து ஏற்பட்டு மனித மிருக மோதலில் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கான ரிஸ்க் கவர் வந்து அதிகரித்தாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர்களுக்கு வந்து அஹ், அவங்களுக்கான ரிஸ்க் கவர் வந்து பணியின் போது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான ரிஸ்க் கவர் நாலு விதமாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஊர்காவலர் படை ஊர்காவலர் படை அவங்களுக்கான ரிஸ்க் கவரும் வந்து அஹ், அறிவிச்சாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மூணாவது அப்டேட்டு. நாலாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, வேர்கள்னு ஒரு திட்டம். அஹ், வேர்கள்னு ஒரு திட்டம் வந்து சொசைட்டி பேங்க்கில் நூறுரூபா பணம் சேமிக்கிறவங்களுக்கு அவங்களோட ரிஸ்க் கவர் கொடுக்குறாங்க. இது நாலாவது அப்டேட்டு. அஞ்சாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, பொது இடங்களில் வந்து மின்சாரம் தாக்கி உ- உயிரிழந்தாங்கன்னா அவங்களுக்கான ரிஸ்க் கவர் வந்து அதிகரிச்சிருக்காங்க. டிசேபிலிட்டி ஆனாலும் அவங்களுக்கான ரிஸ்க் கவர் அறிவிச்சிருக்காங்க. அது மூணு விதமாக அறிவிச்சிருக்காங்க. இது அஞ்சாவது அப்டேட். ஆறாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, டிஎன்எஸ்டிசி டிஎன்எஸ்டிசியில் வந்து போக்குவரத்து துறையில் ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லைனா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரையும் பதினஞ்சுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு ஆறு விதமான ரிஸ்க் கவர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ சமீபத்தில் தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழக அரசின் சாதனைகள். இது இதை மென்ஷன் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியன் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன். அது மட்டும் இல்லாத நிறைய நலவாரியங்களும் இருக்குது. இது இல்லாமல் இது இவ்வளோ இவ்வளோ வந்து உயர்த்தியிருக்காங்க. இந்த அப்டேட்டுக்கு தான் வீடியோ போட்டோம். Thank you.